கொடுக்கப்பட்டுள்ள மூன்று எண்களில் இரண்டாவது எண்ணானது முதல் எண்ணில் பாதி, மூன்றாவது எண் முதல் எண்ணில் 3 மடங்கு. அவ்வெண்களின் சராசரி 27 எனில் அவ்வரிசையில் மிகச்சிறிய எண் கேட்டிருக்காங்க. இப்போ கொடுக்கப்பட்டுள்ள முதல் எண் வந்து நாம எக்ஸ்ன்னு எடுத்துப்போம். எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா இரண்டாவது எண் வந்து முதல் எண்ணில் பாதி, அப்போ எக்ஸ் பை 2. மூன்றாவது எண் வந்து முதல் எண்ணை போல் 3 மடங்கு, அப்போ 3x. இதுதான் அந்த மூணு எண்கள். அடுத்து சராசரி 27 கொடுத்துருக்காங்களா? இப்போ சராசரினா என்ன பண்ணுவோம்? இந்த மூணு நம்பரை ஆட் பண்ணி எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதால டிவைட் பண்ணுவோமா? அப்போ x plus x by 2 plus 3x by 3 equal to சராசரி வந்து 27 கொடுத்துருக்காங்க. இப்போ இது எல்சிஎம் எடுத்தா என்ன வரும்? 2x plus x plus 6x by 2 into இது 3 வந்து இங்க வந்துருமா? Equal to 27, equal to 27. இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணா 9x by 2 into 3 equal to 27. 3 3 9. இந்த 2 இந்த சைடு வந்தால் மல்டிப்ளை ஆகிடும். So 3x equal to 27 into 2, x equal to 27 into 2 by 3 டிவைடில் வந்துருமா? கேன்சல் பண்ணால் 3 9 are 27. அப்போ எக்ஸோட வேல்யூ வந்து நமக்கு 18. இப்போ இந்த எக்ஸோட வேல்யூவை இந்த மூன்று எண்களில் சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு அந்த மூன்று எண்கள் கிடைச்சிடுமா? 18 comma 18 by 2 comma 18, sorry, 3 into 18. இப்போ இது கேன்சல் பண்ணால் 9னு வரும். அப்போது 18 அந்த மூன்று எண்கள் வந்து 9 18 கமா 9 கமா 24 மீதி 2 5 54. இந்த மூணு எண்ணில் எது மிகச்சிறிய எண்ணுன்னு கேட்டிருக்காங்களா? இதுல மூன்று எண்கள்ல மிகச்சிறிய எண்கள் வந்து 9 தானே. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து 9. 9 தான் அந்த மிகச்சிறிய எண்.